எனக்கு அருமையானவர்களே, கெம்பீர சத்தத்தை, ஆண்டவருடைய கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். சங்கீதம் 89:15. இன்று என் மனைவிக்கும் எனக்கும் திருமண நாள். எங்களுக்காக ஜெபம் செய்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் 35 வருடங்கள் எங்கள் குடும்ப வாழ்க்கையை நடத்தும்படி அருள் புரிந்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். எவ்வளவு அழகாக ஆண்டவர் என்னையும் என் மனைவியும் ஒருவருக்காக ஒருவர் தெரிந்து கொண்டு இணைத்திருக்கிறார். 35 வருடங்கள் சுமந்து வந்திருக்கிறார். இன்று எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து குடும்பமாக உலகத்தின் மக்களுடைய குடும்பங்களை சுமக்கும்படி செய்திருக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை, ஆண்டவருடைய அருள். இது ஆண்டவருடைய கெம்பீர சத்தம். கெம்பீர சத்தம் எங்கள் குடும்பத்தில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. எங்களை இணைத்த நேரம் முதல் ஆண்டவருடைய கெம்பீர சத்தம். இவர்கள் என்னுடைய ஜனங்கள், என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள், என்னுடைய முகத்தின் வெளிச்சத்திலே நடப்பார்கள் என்று கெம்பீர சத்தத்தை அவர் முழங்கி கொண்டிருக்கிறார். அந்த சத்தத்தை அறிந்து நடக்கும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள் என்று வேதம் கூறுகிறது. 35 வருடங்கள் நாங்கள் ஆண்டவருடைய கெம்பீர சத்தம், ஆசீர்வாத சத்தம், மகிமையின் சத்தம், ஒரு ராஜாவின் கெம்பீர சத்தம் இருப்பது போல ராஜாதி ராஜாவின் கெம்பீர சத்தத்தை அறிந்து கெம்பீரமாய் நடக்கும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். குறைவுகள், போராட்டங்கள், இழப்புகள், பொய் குற்றச்சாட்டுகள், பிசாசின் கிரியைகள் என்ன வந்தாலும் சரி, ஆண்டவர் கெம்பீரமாக எங்களை உயர்த்தி கொண்டே போகிறார். ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க, ஏழைகளுக்கு கொடுக்க, இல்லாதவர்களை போஷிக்க, பிள்ளைகளை படிக்க வைக்க, ஏழைகளுக்கு வீடுகளை கட்டி கொடுக்க, ஜனங்களுக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தின் மூலம் அற்புதங்களை கொண்டு வர ஆண்டவருடைய கெம்பீர சத்தம் கெம்பீரமாக எங்களை நடத்தும்படியாக செய்திருக்கிறது. அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். என்னுடைய மனைவி 21 வயதாக இருக்கும் பொழுது தேவனுடைய ஊழியராகிய போதகர் அவருடைய வீட்டிலே தங்கியிருந்து ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவர்கள் ஆண்டவரை அறிந்து அவருடைய பிள்ளைகளாக மறுரூபமாகும்படி அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தார். அப்பொழுது அவளுடைய பெயர் மாற்றப்பட வேண்டும், என்ன பெயர் வேண்டும் என்று கேட்டபொழுது இவாஞ்சலின் என்று என் மனைவி சொன்னாள். அதோடு கூட அவருக்கு அந்த நேரத்திலே ஞாபகம் வந்தது, இது பிரதர் dhinakaranுடைய மரித்து போன மகளுடைய பெயர், இந்த பெயரை பிள்ளை சூட்டிக் கொள்கிறாளே என்று எண்ணின பொழுது அப்பொழுதுதான் பால் உயர்ந்த உருவமுள்ள பெண் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பெண் உயர்வாக இருக்கிறபடியினால் ஏன் இந்த பெண்ணை பாலுக்கு துணைவியாக நாம் அறிமுகப்படுத்தக்கூடாது என்று எண்ணினார். ஆண்டவருடைய வல்லமையினால் வழிநடத்துதலினால் அறிமுகம் செய்து வைத்தார். என் மனைவிக்கு அப்பொழுது திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணமே கிடையாது, குடும்பத்தினருக்கும் கிடையாது. 2வது வருடம் பிகாம் படித்து கொண்டிருந்தாள். படித்து முடிக்க வேண்டும், அதன் பிறகு உயர வேண்டும் என்றுதான் எண்ணினார்கள். ஆனால் அந்த நேரத்திலே கர்த்தர் போதகர் மூலம் பேசினார், எங்களோடும் பேசினார், என் தந்தை மூலம் தீர்க்க தரிசனமாக பேசினார். இதுதான் நான் தெரிந்து கொண்ட பெண். எங்களுக்கு அறிமுகமாகாத குடும்பம், அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லாத நிலைமையிலே கர்த்தர் எவ்வளோ அழகாக எங்களை இணைத்தார் பாருங்கள். இன்று 35 வருடங்கள் ஒருவரையொருவர் சுமக்கும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். பிள்ளைகளை கொடுத்து பிள்ளைகளும் இயேசுவை சுமக்கும்படி செய்திருக்கிறார். இன்று ஒருவரையொருவர் நாங்கள் சுமந்து அம்மாவோடு சேர்ந்து எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களுக்கு பாக்கியத்தை கொண்டு வரும்படி ஆண்டவர் கூட இருந்து கிரியை செய்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! ஆண்டவருடைய கெம்பீர சத்தம் உங்கள் வாழ்விலும் அது ஒலிக்கும். அவருடைய முகத்தின் வெளிச்சத்திலே நடப்பீர்கள். ஒரு இருளும் உங்களை தொடாது. என்ன வந்தாலும் சரி, கர்த்தர் உங்களை கம்பீரமாக உயர்த்தி கொண்டே போவார். ஏனென்றால் அவருடைய சத்தம் உங்களுக்காக ஒலித்து கொண்டிருக்கிறது. இது என்னுடைய நேச குமாரன் குமாரத்தி குடும்பம் என்று உங்களோடு இருந்து உங்களை உயர்த்துவாராக. இயேசப்பா, திருமணமாகாத பிள்ளைகளை இன்று ஆசீர்வதித்து அற்புதமாக எனக்கு செய்தது போல, மனைவிக்கு செய்தது போல ப்ரப்போசலை கொண்டு வாரும். அறியாத மக்களாக இருந்தாலும் நீர் கொண்டு வந்து அவர்களை இணைத்தருளும். அவர்களுக்கு உமது கம்பீர சத்தத்தை கேட்கும்படி செய்யும். அதிலே உயர்ந்து கொண்டே போகட்டும். வேண்டிய தேவைகளையெல்லாம் சந்தியும். சம்பத்தும் சுகமும் ஆரோக்கியமும் வரட்டும். உமது ஊழியத்தை செய்து மற்றவர்களை சுமக்கும் கிருபையும் இந்த குடும்பத்திற்கு தாரும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் இவர்கள் வாழ்ந்திருக்கட்டும். ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு ஏற்ற துணையை தேர்ந்தெடுக்கும்படி ட்ரூ ஃப்ரெண்ட் மேட்ரிமனிக்கு வெப்சைட் மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டு, இல்லையென்றால் ஜெபகோபுரங்களுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கும் ஏற்ற துணையை கண்டுபிடிக்கும்படியாக இந்த சேவையை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். பாக்கியம் பெறுங்கள்.